இந்த 5 வழிகளையும் கண்டறிய நுண்ணறிவு அவசியமாகிறது. ஆனால் எம் உலமாக்களில் பலர் பகுத்தறிவை கொண்டு குர்ஆனை விளங்க முடியாது என்று சுமார் 1400 வருடங்களாக கூறிக்கொண்டும் எழுதி கொண்டும் இருக்கிறார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்ததுக்கு பிறகு சுமார் ஒரு 180-200 வருடங்களுக்கு பிறகு இப்படி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். யுக்தியின்படி குர்ஆனுக்கு பொருள் கொள்வது நரகத்தை தன் இருப்பிடமாக்கிக் கொள்வதாகும் என்று ஹதீசுகளை கொண்டு அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். ஆனால் குர்ஆனோ சுமார் 340 இடங்களில் குர்ஆனை ஆராயும்படியும் சிந்திக்கும்படியும் வற்புறுத்தி கொண்டிருக்கிறது. குர்ஆனின் கூற்றிற்கும் உலமாக்களின் கூற்றிற்கும் இடையில் நேர் விரோதம் தென்படுகிறது. பகுத்தறிவை கொண்டே அன்றி மனிதனால் ஆராய சிந்திக்க முடியாது. பகுத்தறிவுக்கு ஒத்துக்கொள்ளாத அல்லது விளங்காத ஒன்றை இறைவன் வேதமாக அனுப்பினால் அதை பகுத்தறிவுடைய மனிதன் எப்படி கடைபிடிக்க முடியும்? அரபு பாஷையில் தான் குர்ஆனை விளங்கலாம், ஒப்புக்கொள்ளலாம் என்றால் அதையும் ஏற்க முடியாது. ஏனென்றால் யஹூது நசாராக்கள் அரபு பாஷையை தாய்ப்பாஷையாய் கொண்டோர், அரபு பாஷையில் பண்டிதர்களாய் பட்டம் பெற்றோர் பல இலட்சம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் குர்ஆனை விளங்கி அவர்கள் ஈமான் கொள்ளவில்லையே. எனவே உலமாக்கள் கூறுகிற விஷயத்தையும் குர்ஆன் கூறுகிற விஷயத்தையும் நாம் தெளிவாய் விளங்கிக் கொள்ளாமல் நாம் எடுத்துக்கொண்ட விஷயத்தை விளங்க முடியாது. அறிவு ஒப்புக்கொள்ளாத எந்த ஒரு விஷயத்தையும் மனிதனால் ஒப்புக்கொள்ள முடியாது. ஆதலால் முதலில் எம் உலமாக்களில் பலர் கூறுகிற யுக்தி என்பது என்ன என்பதை ஓரளவு விளங்கி கொண்டு அதன் பின் குர்ஆனை விளங்கும் 5 வழிகளை இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நேரத்தில் விளக்கி தருவேன். குர்ஆன் 32:13. நாம் விரும்பியிருந்தால் ஒவ்வொரு மனிதனுக்கும் நேரான வழியில் செல்லக்கூடிய அறிவை கொடுத்திருப்போம். எனினும் ஜின்களையும் மனிதர்களையும் கொண்டு நிச்சயமாக நரகத்தை நிரப்புவோம் என்ற நம்முடைய தீர்ப்பு ஏற்பட்டுவிட்டது. இந்த ஆயத்தின்படி நேர்பாதையில் செல்ல அறிவு தேவை என்பதும் அதற்கு இறை வழிகாட்டல், அதாவது ஹிதாயத்து அவசியம் என்பதும் தென்படுகிறது. நேர்பாதையை விளக்குவதே குர்ஆன் என்பது. நேர்பாதையை விளங்குவதற்கு அறிவு தேவை என்றால் அறிவில்லாத மனிதன் தவறான பாதையில் செல்வான் என்பதே அதன் அர்த்தம். நாம் குர்ஆனை நம்புவதா, உலமாக்களின் பேச்சை நம்புவதா? இப்போது உலமாக்கள் காட்டுகிற ஹதீஸை இங்கே நான் தருகிறேன். ஹதீஸ்: எவர் திருமறைக்கு தம் நோக்கப்படி விளக்கம் கூறுகிறாரோ அவர் சரியாக கூறியிருந்த போதிலும் நிச்சயமாக அவர் குற்றவாளியே ஆவார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் அபூ தாவூத், திர்மிதி. இன்னொரு ஹதீஸை தருகிறேன்.
ஹதீஸ்: கல்வி ஞானமின்றி திருக்குர்ஆனுக்கு விளக்கம் கூறுபவன் நரகத்தை தன் இருப்பிடமாக்கி கொள்ளவும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் திர்மிதி. இவ்வகையான ஹதீஸ்கள் எல்லாம் ஒரே விஷயத்தை தான் வலியுறுத்துகின்றன. இந்த விஷயம் எது என்பதை நாம் பொறுமையோடு கண்டறிய வேண்டும். ஏனென்றால் சரியானதை பிழையானது என்றும் பிழையானதை சரியானதென்றும் விளங்கிக் கொண்ட அறிவீனத்தால் மக்களை வழிகெடுக்க முனைகின்ற சில கூட்டங்கள் இவ்விதமான ஹதீஸ்களுக்கு தவறான அர்த்தங்களை கற்பனை பண்ணி தங்கள் தங்கள் தவறான நோக்கை உறுதிப்படுத்த முயல்கிறார்கள். இவ்வித ஹதீஸ்களை ஆதாரமாக எடுத்துக்கொண்ட இன்றுள்ள சில உலமாக்கள் பகுத்தறிவுக்கு குர்ஆன் விரோதம் என்றும், பகுத்தறிவை கொண்டு குர்ஆனை விளங்கக்கூடாதென்றும் விளங்க முடியாதென்றும், அப்படி விளங்குவது ஹராம் என்றும் விளக்குவது ஹராம் என்றும், குர்ஆனை இமாம்கள் எப்படி விளக்கினார்களோ அதை மட்டுமே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், இமாம்களை ஏற்காதவன் காபீர் என்றும், அரபு பாஷை தெரியாதவரின் மார்க்க விளக்கத்தை கேட்பது கொடிய வழிகேடு என்றும், உலமாக்களாகிய தமது சொல்லை பொதுமக்கள் மீறாமலே வாழ வேண்டும் என்றும் கூறி மக்களை மேலும் மேலும் அறியாமை என்ற இருளிலேயே செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் காணுகிறேன். முற்கால மதாச்சாரிகள் மக்களை தம் ஆதிக்கத்தின் கட்டுப்படுத்த கையாண்ட அதே வழிமுறைகளையே இவர்களும் கையாளுகிறார்கள். இவ்வித மூடத்தனமான ஏமாற்று வித்தை பிரச்சாரங்களும் அடக்கு முறைகளும் தான் இன்றைய இஸ்லாமிய சமூகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றன. இவ்விதமான அமாவாசை ஆலிம்கள் தங்களை மேதைகளாய் காட்டி வயிறு வளர்க்க கௌரவம் தேடவே இத்தகைய பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் துணிந்து கூற விரும்புகிறேன். ஒரு சில உலமாக்களின் பேச்சில் மயங்கிய மக்கள் குர்ஆனுக்கு சாம்பிராணி புகை போட்டுக் கொண்டிருக்கிறார்களே அன்றி குர்ஆனை பெரும்பாலும் திறப்பதோ வாசிப்பதோ கிடையாது. எல்லோரும் குர்ஆன் தப்சீர்களை பார்வையிட்டு ஹதீஸ்களுடன் ஒப்பிட்டு நோக்கினால் லேபல் பேர்வழிகளான தாங்கள் மக்கள் முன்னிலையில் தலைகாட்ட முடியாது என்பதை அவர்கள் தெளிவாய் அறிந்தே இருக்கிறார்கள். மார்க்க விஷயத்தில் மக்கள் விழிப்படைந்து விட்டால் தங்களின் பிழைப்பு பாழாய்விடுமே. எனவே மார்க்க விஷயத்தில் மக்களை விழிப்படைய விடக்கூடாது என்பதே அவருடைய குறிக்கோளாகும். நாம் ஏமாறும் மக்களாய் இருப்பதனால் தான் அவர்கள் ஏமாற்ற நினைக்கிறார்கள். நாம் முன்பு காட்டிய ஹதீசுகளை ஒரு சில உலமாக்களின் இரவல் மூளையை விட்டுவிட்டு சுய மூளையுடன் இப்போது நோக்குங்கள். குர்ஆனுடைய விஷயத்தில் தன் நோக்கப்படி சொந்த கருத்து யுக்தியின்படி என்றுதான் கூறப்படுகிறது அன்றி பகுத்தறிவை கொண்டு என்று ஹதீஸ்களில் கூறப்படவே இல்லை. சொந்த கருத்து என்னும் போது அது பகுத்தறிவுவாதம் என்று நாம் முடிவு கட்டி விடுகிறோம். இந்த முடிவுதான் இன்றுள்ள பெரும்பாலான உலமாக்களின் முடிவாகும். ஆனால் விஷயம் அப்படி அல்ல. பகுத்தறிவு ஒன்றே ஒன்று ஆயினும் அந்த அறிவு தீர்ப்பு கட்டும் நிலைமை வெவ்வேறாயிருக்கிறது. பகுத்தறிவு உண்மையில் தீர்ப்பு கட்டுவதே இல்லை. இவ்விஷயத்தை இங்கு ஓரளவு விளக்குவோம். இறைவனின் வழிகாட்டலை கொண்டு நேர்பாதையில் தரிபட்டிருக்கும் நல்லடியார்களை தவிர ஏனைய உலமாக்கள் அனைவரும் மிக கடினமான மூன்று திரைகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். தாம் இப்படி திரைகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் அந்த மக்கள் அறிந்து கொள்வதில்லை. இவ்வித மக்கள் எந்த விஷயத்தில் தமது சொந்த கருத்தை எடுத்துக்கொண்டாலும் அது நாம் முன்பு நான் உங்களுக்கு விளக்கி காட்டிய மூன்று திரைகள், அதாவது முத்திரைகளின் அடிப்படையில் தான் உருவானதாக இருக்கும். இவ்வகை மக்களின் அறிவுக்கு பகுத்தறிவு என்பது பெயர் அல்ல. இந்த அறிவுக்கு வகுமு, பேத புத்தி, சபல புத்தி, மூட புத்தி என்பதே பெயராகும். இந்த வகுமு என்ற பேத புத்தி பழக்க வழக்கம், நூற்கேள்வி அறிவு, மனோ இச்சை ஆகிய திரைகளுக்கு அடிமையாய் இருந்து கொண்டுதான் தனது சொந்த கருத்தை, யூகத்தை உருவாக்கி கொள்கிறது. இந்த சொந்த கருத்து சரியாயும் இருக்கலாம், பிழையாயும் இருக்கலாம். உண்மையை நோக்கினால் இந்த சொந்த கருத்து என்பது பழக்க வழக்க நூற்கேள்வி அறிவினால் பெற்றுக்கொண்ட அறிவை அடிப்படையாய் கொண்டுதான் உருவாகிறது. அதாவது கண்மூடித்தனமான பின்பற்றலில், தக்லீதில் இருந்துதான் இது உருவாகிறது. இது உண்மையான பகுத்தறிவும் அல்ல, உண்மையான அனுமான ஆராய்வோடுள்ள யுக்தியும் அல்ல, அதாவது மகக்கூலும் அல்ல. ஆனால் சிந்தனை குறைந்த மக்கள் இவ்வித அறிவே பகுத்தறிவு, யுக்தி என்று ஏமாந்து விடுகிறார்கள். வணக்கத்துக்கு பாத்திரமான நாயன் யாரும் இல்லை அல்லாவை தவிர என்று கலிமாவுக்கு பொருள் கொண்டது நூற்கேள்வி அறிவின் மூலம் அறிந்து கொண்ட ஒருவர் கலிமாவுக்கு அல்லாஹ் தவிர இலாகில்லை என்று பொருள் கொண்ட இன்னொருவரை காணும் போது அவரின் கூற்று பிழை என்றும் சுருக்கென்றும் வழிகேடென்றும் கூறுகிறார். இதுதான் சொந்த கருத்து என்பது. இந்த சொந்த கருத்து எம் முன்னோரின் சொந்த கருத்தே என்பதை அவர் உணராமலே பின்பற்றி சென்று கொண்டிருக்கிறார். தான் நேரான பாதையில், அதாவது மூதாதைகளின் பாதையில் செல்வதாக நம்பியிருக்கிற அவர் மூதாதைகளின் வழிகாட்டலை விடாப்பிடியாய் பிடித்துக் கொண்டிருப்பதால் அவர் எந்த நூலில் எந்த கேள்வி அறிவில் ஊறி உள்ளாரோ அந்த அறிவை கொண்டுதான் குர்ஆன் ஹதீஸ்களை அணுகுவார். அவருடைய அறிவுக்கு முரண்பட்டதாய் தென்படும் குர்ஆன் ஹதீஸ்களின் விளக்கங்களை அவருடைய அறிவுக்கேற்றபடி புரட்ட, இருட்டடிப்பு செய்ய, மறைக்கவே முயற்சிப்பார். மக்கள் இப்படி போய்கொண்டிருப்பதன் காரணம் என்ன? தங்களுடைய நூற்கேள்வி அறிவு, பழக்க வழக்கம், மனோ இச்சை என்பவை சரியானவையா பிழையானவையா என்ற எவ்வித ஆராய்வும் இல்லாமல் குருட்டுத்தனமாய் சரிதான் என்று நம்பிக்கொண்டு திடீர் முடிவு கட்டுவதே மக்கள் தவறான வழியில் போய்கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணமாகும். இவ்வித மூடபுத்தியினால் ஏற்பட்ட யுக்தியை சொந்த கருத்தை கொண்டு குர்ஆன் ஹதீஸ்களை அணுகக்கூடாது என்பதே நாம் முன்பு காட்டிய ஹதீஸ்களின் போதனையாகும். அந்த ஹதீஸை இன்னும் ஒரு முறை அவதானியுங்கள். அதில் எவர் தம் நோக்கப்படி விளக்கம் கூறுகிறாரோ என்ற வசனம் இன்னும் ஓர் உண்மையை அறிவிக்கிறது. நோக்கம் என்பது நீயத், விருப்பம், கொள்கை என்ற பொருள் உடையதாய் இருப்பதால் சிறுக்கென்ற தவறான நோக்கிலிருந்து கொண்டு விளக்கம் கூறுதல் என்ற பொருளை அந்த வசனம் உணர்த்துகிறது. அப்படியானால் நாம் காட்டிய முதலாவது ஹதீஸில் சொந்த கருத்து சரியாயிருந்தாலும் அவர் குற்றவாளியே தான் என்று ஏன் கூறப்பட வேண்டும் என்று ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது. சொந்த கருத்தின்படி ஒரு வசனத்துக்கு அல்லது சில வசனங்களுக்கு விரிவுரை கொடுப்பது சரி என்று கண்ட ஒருவர் அதே சொந்த கருத்தை கொண்டு மற்றும் வசனங்களுக்கும் விரிவுரை கொடுக்க முற்படலாம் அல்லவா? ஆகையால் தான் இது குற்றம் என்று கணிக்கப்படுகிறது. அதாவது தன் குறையறிவில் நிறையறிவான வேத வசனத்தை கட்டுப்படுத்திய குற்றம் அவரை சார்கிறது. இன்று உலமாக்கள் என்ற போர்வையில் உலாவும் மிக பெரும்பாலார் இவ்வித பின்பற்றலில் போய்கொண்டிருப்பதால் குர்ஆன் ஹதீஸ்களை மறுக்கவும் முற்படுகிறார்கள். இன்னோர் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் இன்ன இமாம் எழுதியது, இன்ன மாமேதை எழுதியது என்று கூறிக்கொண்டு ஏதோ எல்லாம் நூல்களை ஆதாரம் காட்ட முற்படுகிறார்கள். இவர்கள் ஏதோ ஒரு இமாமை பின்பற்றாதவன் காபீர் என்று கூறுவது மட்டுமல்லாமல் எழுதியும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் யாராவது ஒருவர் உங்களுடைய இமாம் யார் என்று இவர்களை கேட்டால் எங்களுடைய இமாம் குர்ஆன் தான் என்று கூறிக்கொள்கிறார்கள். குர்ஆன் 31:24 அவர்களை நோக்கி அல்லாஹ் இறக்கியதை பின்பற்றுங்கள் என்று கூறப்பட்டால் அதற்கு அவர்கள் இல்லை, எங்கள் மூதாதைகள் எதன் மீதிருக்க கண்டோமோ அதனையே பின்பற்றுவோம் என்று கூறுகிறார்கள். அவருடைய மூதாதைகளை ஷைத்தான் நரக வேதனையின் பால் அழைத்திருந்தாலுமா பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். இதுபோல 5, 104, 4, 61 போன்ற வசனங்களை நீங்கள் எடுத்து சிந்தனை செய்யுங்கள். இவ்வித ஆயத்துக்கள் முஸ்லிக்கீன்களை காபிரீன்களை நோக்கி கூறப்பட்டது என்று இந்த கூட்டத்தினர் மழுப்பினாலும் அந்த மக்கள் கூறிய அதே கூற்றைத்தானே இவர்களும் கூறுகிறார்கள். மூமின்களோ அல்லாஹ் ரசூலின் சொல்லை அப்படியே ஏற்று நடப்பார்களே அன்றி இப்படி விதண்டாவாதம் செய்யவே மாட்டார்கள். அபூஜஹில் கூட தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தில் இருந்து கொண்டிருப்பதாகவே நம்பியிருந்தான். தன் மூதாதைகளை கண்மூடித்தனமாய் பின்பற்றியதால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஓர் விக்கிரகத்தை உருவாக்கிய வணங்கினான். இந்த தீய செயலுக்கும் அவன் முஸ்லிக்காய் அமைவதற்கும் காரணமாயிருந்தது அவனுடைய குருட்டுத்தனமான பின்பற்றல்தான். தன் மூதாதையரும் தானும் நேரான பாதையில் இருப்பதாக நம்பிக்கொண்டுதான் அவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழி தவறியவர் முர்த்தத்து என்று கூறினான். இந்த அபூஜஹிலின் இயற்பெயர் அபுல் ஹிகம் என்பது அறிவாளரின் அல்லது ஞானவான்களின் தந்தை என்பது அதன் பொருள். அபூஜஹில் அரபு மண்ணில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்தவன், அரபு பாஷையில் பாண்டித்தியமுடையவன். நபியின் பேச்சையும் குர்ஆன் வசனங்களையும் தெளிவாய் சந்தேகமின்றி விளங்கிக் கொண்டதனால் தான் அவன் ரசூலை நோக்கி, முகம்மதே, உம்மை நாம் பொய்யராக்கவில்லை, ஆயினும் நீர் எதனை கொண்டு வந்தீரோ அதனையே பொய்யாக காணுகிறோம் என்று கூறியிருக்கிறான். இந்த அபூஜஹில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேச்சையும் குர்ஆன் வசனங்களையும் இபாரத் என்ற வெளிச்சத்தத்தினாலும் தலாலத் என்ற கருத்தினாலும் தெளிவாய் விளங்கி அறிந்தும் கூட அதை ஒப்புக்கொள்ள முடியாமல் தான் இருந்திருக்கிறான். ஆனால் அவனுடன் இருந்த உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் ஹிதாயத்தை கொண்டு விளங்கி அறிந்து கொண்டதனால் ஈமான் கொண்டார்கள். அபூஜஹில் குர்ஆனையும் ஹதீஸையும் பொய்யாகவே கண்டான்.
அபூஜஹில் குர்ஆனையும் கலிமாவையும் பொய்யாக கண்ட காரணம்தான் என்ன? குர்ஆனையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விளக்க உரையையும் ஆராய சிந்திக்க அவன் எடுத்துக்கொண்ட அடிப்படை பிழையாய் அமைந்திருந்தமைதான் அதற்கு காரணம். குர்ஆன் மூமின்களின் ஈமானை உறுதிப்படுத்துவதாயும் முஸ்லிம்களின் சிறுக்கை மிகைப்படுத்துவதாயும் அமைக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆன் 2:26 வசனம் இதற்கு ஆதாரமாக அமைந்திருக்கிறது. எனவே குர்ஆனை நாம் சரியான உரிய முறைப்படி சிந்தித்து தெளிவு பெற வேண்டியது அவசியமாகும். ஹதீஸ்: சிந்தித்து ஆராயாமல் குர்ஆன் ஓதுவதில் நன்மை இல்லை, விளங்கி அறியாத வணக்கம் ஓர் வணக்கமே அல்ல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ரஜீன். இன்றுள்ள பெரும்பாலான லேபல் உலமாக்கள் குர்ஆனின் பக்கம் மக்களை அழைப்பதும், ஆனால் அவர்களுடைய விளக்கங்களும் விரிவுரைகளும் குர்ஆன் ஹதீஸ்களுக்கு மாறாயிருப்பதும் ஆராய்வாளர்கள் அறிந்த ஒரு விஷயம்தான். இன்னும் இந்த மக்கள் உரிய முறைப்படி குர்ஆன் ஹதீஸ்களை அணுகாமல் குருட்டுத்தனமான பின்பற்றலை கொண்டே அணுகுகிறார்கள். கண்மூடித்தனமான பின்பற்றலில் ஊறியிருப்பதால் குர்ஆன் வசனங்கள் ஒன்றுக்கொன்று முரணாயிருப்பது போல இந்த அமாவாசை பேர்வழிகளின் அறிவுக்கு தென்படுகிறது. குர்ஆனில் எவ்வித முரண்பாடும் கிடையாது என்று குர்ஆன் 4:82 வசனம் வலியுறுத்துகிறது. குர்ஆன் 53:28. இதை பற்றி அவர்களுக்கு யாதொரு ஞானமும் கிடையாது. ஆதாரமற்ற வீண் கற்பனையை தவிர அவர்கள் பின்பற்றுவதில்லை. கற்பனை உண்மைக்கு முரணான யாதொன்றையும் உறுதிப்படுத்தாது. இது போன்ற பிற ஆயத்துக்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஹதீஸ்: இறுதி காலத்தில் ஆற்றல் அனுபவம் இல்லாத மடையர்கள் வருவார்கள். வெளித்தோற்றத்தில் வெளியரங்கமான தொழுகை, நோன்பு முதலாம் அமல்களில் மிக பேணுதலாயிருப்பார்கள். ஆனால் அவர்கள் கெட்ட கொள்கை, அதாவது சிறுக்குடையவர்களாகவும் பிசகான நம்பிக்கை, அதாவது ஈமான் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதை அபூ ஷயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் இடம்பெறுகிறது. இன்னும் பல ஹதீஸ்களை என்னால் தர முடியும். இப்போது பகுத்தறிவு என்றால் என்ன, பகுத்தறிவின் வேலை என்ன என்பதை சிறிது சிந்தனை செய்து பார்ப்போம். பகுத்தறிவு என்று மக்களில் பெரும்பாலார் நம்பியுள்ள அறிவு மூன்று நிலைமைகளை ஒருங்கே பெற்றுக்கொண்ட ஒன்றாகும். பகுத்துணரும் அறிவு இருட்டிரையில் சிக்கும்போது வகுமு பேத புத்தி என்றும், ஒளித்திரையில் கற்றுணும் போது நுண்ணறிவு என்றும், இந்த இரு திரைகளிலிருந்தும் நீங்கும் போது நூறு என்றும் பெயர் பெறுகிறது. நாம் இதை நுட்பமாய் உணராவிடில் உண்மை பிடிபடாது. மேற்கூறிய அறிவின் நிலைமைகள் ஒவ்வொரு வரையறைக்குட்பட்டவையாகும். இவற்றில் பகுத்துணரும் அறிவு எது என்பதை நோக்குவோம். ஒன்றுக்கொன்று முரணான பல பொருட்கள் அல்லது பல சொற்கள் அல்லது பல செயல்கள் இருப்பதை அறியும் போது அவற்றை ஒன்றோடொன்று ஒப்பிட்டு நோக்கி வேறுபாடு கண்டறியும் அறிவே பகுத்தறிவு என்பது.
இந்த அறிவு சரிபிழை கணிப்பதும் அல்ல, தீர்ப்பு கட்டுவதும் அல்ல. பிரித்து வேறுபாடு காண்பது மட்டும்தான் அதன் தொழில். இந்த அறிவு உலகில் உள்ள இயங்கும் சிருஷ்டிகள் அனைத்திற்கும் புட்பூண்டுகளுக்கு கூட இயல்பாகவே இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் மனிதன் மட்டுமே உரிமை பாராட்ட முடியாது. இந்த அறிவு சரிபிழை கணிப்பதானால் இதற்கு ஓர் உறுதுணை, அதாவது எடுகோள் அவசியமாகிறது. இந்த துணை எடுகோள் பழக்க வழக்கம் என்ற இருட்டிரையாயிருக்கலாம், அல்லது நூற்கேள்வி அறிவு என்ற ஒளித்திரையாயிருக்கலாம். மனோ இச்சை என்பதும் இருள் ஒளித்திரைகளிலேயே புதைந்திருக்கிறது. பகுத்தறியும் அறிவு இதில் எதை துணையாய் எடுத்துக்கொள்கிறதோ அந்த அடிப்படையை கொண்டுதான் சரிபிழை கணிக்கிறது. இருப்பை வெறுப்பை உருவாக்குகிறது. விரும்ப வெறுக்க தீர்ப்பு கட்ட எந்த அடிப்படையை இந்த அறிவு எடுத்துக்கொள்கிறதோ அந்த அடிப்படையிலே இயங்குகிறது. இந்த இயக்கம் சரியானதாயும் இருக்கலாம், பிழையானதாயும் இருக்கலாம்.
எனவே அறிவு விளக்கம் பெறாத மூட மக்களின் உருட்டு புரட்டுகளில் ஏமாறாமல், ஆதாரமற்ற மகிழ்ச்சி பேச்சுகளில் மயங்காமல் குர்ஆன் ஹதீஸ்களை ஆராய்ந்து தெளிவு பெற்று இம்மை மறுமைக்குரிய சகல பாக்கியங்களையும் பெறும்படி நான் உங்களை கேட்டுக்கொள்வதோடு எனது பேச்சை முடிக்கிறேன். இறைவன் நம் எல்லோருக்கும் இன்னருள் பாலிப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.